அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கி பரிகாரங்கள் பலிக்கணும்னா சில லாஜிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் பரிகாரத்தை செய்யணும். ஆனால் பரிகாரங்களை சொல்கிற சில பேர் இதை செய்தால் அது நடந்துடும், அதை செய்தால் இது நடந்துரும்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்க. அதை கேட்குறவங்களும் பரிகாரத்தை மேஜிக் மாரி நினச்சிக்கிறாங்க. நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தடையாக இருக்கிற கிரகத்துக்கு செங்கல்லையோ கருங்கல்லையோ உடச்சி போட்டு போனால் அந்த செயலை வெற்றிகரமாக செஞ்சிடலாம்னு அசால்ட்டாக நினைக்கிறாங்க. ஆனால் பரிகாரங்கிறது நாம் நினைக்கிற எல்லாத்தையுமே செய்கிறதுக்கான குறுக்கு வழி கிடையாது. நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அந்த செயலை நாம் சிறப்பாக செய்கிறதுக்கு எந்த கிரகம் தடையாக இருக்கோ அந்த கிரகத்தை தடுக்கிறதுக்கான வழி தான் பரிகாரம். முப்பது வயதில் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும்னா முப்பது வயதில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஆனால் அவர் இருபத்தஞ்சி வயசுலேயே திருமணம் செய்யணும்னு நினைப்பார். அதுக்காக என்னென்ன பரிகாரங்களை பண்ணால் திருமணம் சீக்கிரம் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து செய்வார். ஆனால் திருமணம் நடக்காது. இப்படி பரிகாரங்களை செஞ்சு செஞ்சு முப்பது வயசில் ஒரு ஜோதிடரை போய் பார்ப்பார். அந்த ஜோதிடர் சொல்கிற பரிகாரத்தையும் வேண்டா வெறுப்பாக போய் செய்வார். மூணு மாதத்தில் திருமணம் நடந்துடும். இங்கே பரிகாரத்தினால திருமணம் நடக்கலை, விதி என்ன சொல்லியிருக்கோ அதைத்தான் நடத்தியிருக்கு. இதே மாதிரி இன்னொரு நபர் பரிகாரங்களை செய்து செய்து வெறுப்படைஞ்சு முப்பது வயசில் ஜோதிடம் பார்க்குறதையும் விட்டுடுவார், கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையையும் விட்டுடுவார். அவருக்கும் மூணு மாதத்தில் திருமணம் நடந்துடும். இப்போ பரிகாரமும் ஃபெயிலியரு, ஜோதிடமும் டுபாக்கூர் ஆயிரும், கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையும் அவருக்கு போயிடும். பரிகாரங்கள் ஒரு செயலை தடுக்கும், ஒரு செயலை வளர்க்கும், எந்த செயலையுமே மாற்றி அமைக்காதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ எந்த இடத்துல பரிகாரங்கள் வேலை செய்யும், எந்த இடத்துல பரிகாரங்கள் வேலை செய்யாதுங்கிறத ரெண்டு உதாரணங்களாக பார்ப்போம். ஒருத்தர் ஜாதகத்தில் ஒம்பது பத்தாம் அதிபதி செவ்வாய், ஆறு பதினோராம் அதிபதி சந்திர நட்சத்திரத்தில் இருக்கார். இவர் பாக்கு மட்டையில் பிளேட்டு செய்கிற தொழில் செய்கிறாரு. ஆறு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. சார், நீங்கள் செவ்வாயுடைய தொழில்களை செய்கிறீங்க, அது கண்டிப்பாக நஷ்டத்தை தான் கொடுக்கும், தொழிலை மாற்றுங்க, சந்திரனுடைய தொழில்களை எடுத்து செய்யுங்கன்னு சொன்னால், தொழிலை மாற்ற முடியாது சார், கடன் அதிகமாயிருச்சு, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், இந்த தொழிலில் மேன்மை அடையணும், கடனும் சீக்கிரம் அடையணும் அப்படின்னாரு. இப்போ இவருக்கு என்ன பரிகாரம் சொன்னாலும் அது பலிக்காது. ஏன்னா விதிப்படி இவர் என்ன தொழில் விதிக்கப்பட்டிருக்கோ அந்த தொழிலுக்குள்ளே இவர் இல்லை, அதுக்கு ஆப்போசிட்டான தொழிலில் தான் அவர் இருக்கார்.
ஆனால் எந்த பரிகாரம் சொன்னாலும் அதை செய்கிறதுக்கு அவர் தயாராக தான் இருக்கார். இங்கே வாடிக்கையாளரோட மனநிலைக்கு பரிகாரம் சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இவருக்கு தொழில் மாற்றத்தை தவிர எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. இன்னொருத்த ஜாதகத்தில் ரெண்டு ஏழாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். திருமணமாகி அஞ்சு வருஷம்தான் சந்தோஷமாக இருந்தோம். இப்போ ஒரு மூணு வருஷமாக என் பொண்டாட்டி கூட நிம்மதியாக வாழவே முடியலை. ஒன்று டைவர்ஸ் ஆகணும், இல்லை அவள் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் சொல்லுங்கள் சார்ன்னாரு. இப்போது இவருக்கு டைவர்ஸ் ஆகாதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இவரோட மனைவியோட ஜாதகத்தில் அஞ்சாம் பாவத்துக்குரிய கிரகத்தை எடுத்து பரிகாரத்தை சொன்னேன். சொல்லி ஒரு ஆறு மாதம் ஆகுது. பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லை சார், நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். பரிகாரங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். அது எந்த மாதிரியான பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கான விதிகளுக்கு கட்டுப்பட்டு தான் பரிகாரங்களை செய்யணும். வருமானத்தை அதிகமாக கொடுத்தாலும் சரி, குறைவாக கொடுத்தாலும் சரி, முதல்ல விதிக்கப்பட்ட துறை என்னவோ அதுக்குள்ளே நாம் இருக்கணும். அதுக்குள்ளே நாம் இருந்துக்கிட்டு தான் குறை நிறைகளை பரிகாரத்தின் மூலம் சரி பண்ண முடியும். பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு பரிகாரம் பண்ணி டாக்டர் ஆக முடியாது. டாக்டருக்கு படிச்சுட்டு அதில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு பரிகாரத்தின் மூலம் தீர்வை தேடலாம். அதே மாதிரி எந்த பரிகாரமாக இருந்தாலும் உடனடியாக தீர்வு கிடைக்காது. அதுக்குன்னு சில கால அவகாசங்கள் எடுத்துக்கும். அது வரைக்கும் நாம் தான் காத்துக்கிட்டு இருக்கணும். நன்றி.